நாடு எப்படிப்பட்ட நாட்டில் நீங்க நான் வாழ்றேன் பாருங்க. நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா modi பேசுறார். எப்படி பேசுறார்? விடுதலை பெற்ற 70 ஆண்டு கால india, இப்ப கூட 8 ஆண்டு ஆயிடுச்சு. அப்பவும் அவர் தான் பிரதமர், இப்பவும் அவர் தான் பிரதமர் அவர் தான். விடுதலை பெற்ற 70 ஆண்டு கால india இன்னும் மின்சாரமே போய் சேராத பல ஆயிரம் கிராமங்கள் சொல்லிட்டு ஒரு 6 மாசத்துல பணம் செல்லாதுன்ட்டாரு. செல்லாதுன்ட்டு செல்போன் டிரான்சாக்சன், மின்னணு பரிமாற்றம், கேஷ்லெஸ் எக்கனாமின்னு மின்னணு பரிமாற்றம், செல்போன் டிரான்சாக்சன். மின்சாரமே இல்லாத கிராமத்தில் எப்படியா செல்போன் டிரான்சாக்சனுக்கு வருவான், எப்படியா மின்னணு பரிமாற்றத்துக்கு வருவான்னா, no, don't talk, keep quiet, keep silence. ரொம்ப பேசினீங்கன்னா ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன். ஐயா என்ன பத்தா அம்மா, நீ பெரிய டிஜிட்டல் இந்தியாவில் இருக்கா, டெவலப்டு கண்ட்ரியில் இருக்கா, டெவலப்டு. அங்கே அவன் உடம்புக்கு முடியலன்னு மலங்காட்டிலேருந்து இந்த திண்டுக்கு பக்கத்தில் ஊருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வர்றதுக்குள்ள தொட்டி கட்டி முன்னாடி ஒருத்தன் கட்டையில் பின்னாடி ஒருத்தன் கட்டையை வச்சுக்கிட்டு தொட்டியை கட்டி தூக்கிட்டு வரல இறந்து போச்சு பொம்பளை பிள்ளை. இன்னைக்கு பாரு செய்தி கேளு, டெவலப்பு. இதுக்கு வேற மாதிரி மருத்துவம் செய்யணும் தம்பி. சிவாஜி படத்தில் அந்த டார்க் ரூமுக்குள்ளே வாங்கன்னு சொன்னாங்களா, அந்த வேலை செய்யணும். அந்த வேலை செய்யணும். வேலை செஞ்சு இந்த நம்ம ஜிம் பாய்ஸ்லாம் இருப்பான், பார்த்துருப்பேன் நல்லா, அவனை குறுக்கு மறுக்குமா அப்படியே நடக்க விடணும். நடக்க விட்டு பச்சை மட்டையை நல்லா கரு கூட வெட்டி வந்து படுத்தா எல்லாம் செட்டில் ஆயிரும். ஒரு பய காதில் வாங்க மாட்டான். நீ நினச்சிக்கிட்டு இருக்க இந்த போராட்டத்தை நீ இப்போ எடுக்கக்கூடாது. தேர்தல் அறிவிக்கிற இன்னொரு 6 மாதம் இருக்குன்னா அப்போ எடுத்தீங்கன்னா எல்லாம் மாவட்ட ஆட்சியர் வருவார், மந்திரி வருவார், எல்லாரும் கவனிப்பாங்க. தம்பி, மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? இந்த மகராசாக்கள் தான். மக்களை தேடி மருத்துவரில் மருத்துவராக இருந்தாலும் அவெல்லாம் இங்கே இருந்தான், இதே மாதிரி போராடிட்டு இருந்தான். ஏன்னு கேள, எனக்கு சம்பளம் பத்தலை, சம்பளமே வரலை. எவ்வளவு சம்பளம்? மாதம் 5000. மக்களை தேடி மருத்துவ வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுக்குற நாடு. பி படித்தவர்கள் 400 பேர் வாயில் காப்பாளர் வாட்ச்மேன் வேலைக்கு வந்து படிச்சு நின்னாங்க. வாட்ச்மேன் வேலைக்கு. நாட்டில் வேலை வாய்ப்பை பெருக்கிறோம், நாங்கள் வளர்றோம், நாங்கள் முன்னேறோம்னு பேசிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒன்று நடந்துருச்சு கொடுமை. எல்லா துயரத்தையும் துடைக்கணும்னா ஒரு வழிதான் தம்பி இருக்குது. அதிகாரம் மக்களுக்கானதாக இருக்கணும். இங்கே அதிகாரம் எப்படி இருக்கு தெரியுமா? அதிகாரம் மக்களுக்கானது, நாட்டு மக்களுக்கு அல்ல, என் வீட்டு மக்களுக்கானது என்று மாறி இருக்கு. நான் உன்கிட்ட கேட்குறேன், எல்லாம் படித்த பிள்ளைங்க தானே. 9 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன் இருக்கு. கற்றறிந்த என் தம்பிகள் காவல்துறையில் இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, எல்லாரும் யோசிச்சுப்பாங்க. 9 லட்சம் கோடி கடன்.
இந்த கடனை பெற்று நிறைவேற்றி முடிக்கப்பட்ட நலத்திட்டம் ஒன்று. இப்ப அண்ணன் கேட்கிறேன், சாலையை மிக சிறப்புற அமைத்தோம், கழிவு நீர் மழை நீர் வழிந்து ஓட காவாய்கள் அமைத்தோம், இது மாதிரி நகருக்குள்ள அழுக்கு நீர் ஓடுவது சுத்தப்படுத்தினோம், தரமான போக்குவரத்து கொடுத்தோம், நல்ல பேருந்துகள் அருமையான கொடுத்தோம், தடையற்ற மின்சாரம், மின்சாரத்தை உற்பத்தி செய்வதில் முதலீடு செய்தோம். ப்ரொடக்ஷன்ல, பர்ச்சேஸ்ல இல்லை, வாங்குறதில் இல்லை, வாங்குவதில் தான் இதுவரை இந்த அரசுகள் முதலீடு செஞ்சிருக்கு. 19,500 கோடி, 20,000 கோடி. ஏன் வாங்குவதில் முதலீடு செய்து உற்பத்தியில் முதலீடு செய்யல? உற்பத்தியில் முதலீடு செய்தால் அது நிரந்தர தீர்வாகிவிடும். அப்ப வாங்குவதில் முதலீடு செய்தால் ஒரு அலகு மின்சாரம், ஒரு யூனிட் மின்சாரம் 5 ரூபாய் 7 ரூபாய்க்கு வாங்கினா கூட, ஒரு 50 காசு 20 காசு 30 காசு திருடினா கூட கமிஷன் பல ஆயிரம் கோடி ஓடி வருது. இந்த கமிஷனுக்காக பர்ச்சேஸ் யாரா விற்கிறவன்? அதானி. யாரா விற்கிறவன்? கர்நாடக முதலாளி, ஆந்திர முதலாளி, அதானி. ஏன் அதானி தயாரிக்கிறான், நீ என்ன பண்ற? எல்லாம் தனியாருங்க. பள்ளிக்கூடம் அவர் தான் நடத்துவாருங்க, மருத்துவமனை அவர் தான் நடத்துவாருங்க, போக்குவரத்து அவர் தான் நடத்துவாருங்க, பிளைட் அவர் தான் ஓட்டுவாருங்க, எல்லாமே வர்றாங்க. அரசு நீ என்ன நடத்துவார்? நான் டாஸ்மாக்கை பிரமாதமா நடத்துவேங்க, சாராய கடை சிறப்பாக நடத்துவேங்க. உன் மனசான்ற தொட்டு சொல்லு, இதே போராட்டத்தை போல டாஸ்மார்க் பணியாளர்கள் ஒரு நாள் இந்த மாதிரி உட்கார்ந்து போராடினாங்க, கடையில வியாபாரம் நடக்கலைன்னா அரை மணி நேரத்துல பேசி பிரச்சனை தீக்குமா இல்லையா? என்னடா நீ ஒரு நாடுன்னு போயிட்டு இருக்கிறது. மக்களின் பிரச்சனையை கேட்டு இந்த பிரச்சனை பாரு, ஒரு அரசு பாரு, அரசு நீங்க நினைக்கிற போலீஸ் நம்மளை பார்த்து நீ அடிச்சு ஒடுக்குன்னு போலீஸுக்கு பயப்படுது. போலீஸ் அரசாங்கம்னு நமக்கு பயப்படுது. மொத்தமாக கூட்டிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க கரூர்ல தடுத்துற, ராமநாதபுரத்துல தடுத்துற, மதுரையில தடுத்துரு. அவன் அங்க தடுக்க தடுக்க ராத்திரி எனக்கு போன போட்டான், அண்ணே அண்ணே இங்க பாருங்க, போராட்டத்துக்கு ஒரு எல்லாரையும் அடிச்சு இது பண்றாங்க, அண்ணே ஒரு மண்டபத்தை அடைக்கிறாங்கண்ணா அப்படின்னு. அப்படியா போடுறா, யாரா அங்க இருக்கிற அதிகாரி? அண்ணே போன வாங்க மாட்டுறாருண்ணே.